thalapathy vijay அவர்களின் ரசிகர்கள் மட்டுமின்றி பொங்கல் பண்டிகையை திரையரங்குகளில் கொண்டாட காத்திருந்த அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியான செய்தி கிடைத்துள்ளது. மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் உருவாகியுள்ள ஜனநாயகன் திரைப்படம் இப்போதைக்கு வெளியாகாது என்பது உறுதியாகியுள்ளது. படத்தின் சென்சார் சான்றிதழ் தொடர்பான சட்ட போராட்டங்கள் இழுபறியாகவே நீடிக்கின்றன. இந்த சிக்கலின் பின்னணியில் ஒரு நீண்ட சட்ட போராட்டம் அரங்கேறி வருகிறது. மெட்ராஸ் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆஷா அவர்கள் படத்தின் இருபத்தேழு வெட்டுகளையும் கட்ஸ் ஏற்றுக்கொண்ட படக்குழுவிற்கு சான்றிதழ் வழங்க வேண்டும் என்றும் ரிவிஷன் கமிட்டி என்ற பெயரில் காலதாமதம் செய்யக்கூடாது என்றும் தீர்ப்பளித்திருந்தார். பொதுவாக ஒரு படத்திற்கு இத்தனை வெட்டுகள் வழங்கப்படுவது அபூர்வம் என்றாலும் அரசியல் சூழல் காரணமாக இதனை படக்குழு ஏற்றுக்கொண்டது. இருப்பினும் தணிக்கை குழுவின் ஒரு உறுப்பினர் தனிப்பட்ட முறையில் அளித்த புகாரை தொடர்ந்து தணிக்கை குழு இதனை மேல்முறையீடு செய்தது. தணிக்கை குழு சார்பில் இந்தியாவின் முன்னணி வழக்கறிஞர்களில் ஒருவர் ஆஜராகி சான்றிதழ் பெறுவதற்கு முன்பே ரிலீஸ் தேதியை அறிவித்தது தயாரிப்பாளரின் தவறு என்றும் இது செயற்கையான அவசரத்தை உருவாக்குவதாகவும் வாதிட்டார். இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இந்த வழக்கின் அடுத்த விசாரணையை ஜனவரி இருபத்தொன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்து முந்தைய உத்தரவிற்கு இடைக்கால தடை விதித்துள்ளது. இதன் விளைவாக பொங்கல் ரிலீஸ் என்பது சாத்தியமற்றதாகிவிட்டது. ஒருவேளை ஜனவரி இறுதியில் சாதகமான தீர்ப்பு வந்தாலும் தேட்டர் ஒதுக்கீடு மற்றும் உலகளாவிய விநியோகம் போன்ற நடைமுறை சிக்கல்களால் இப்படம் பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகே வெளியாக வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. அரசியல் ரீதியாக இந்த படத்தை முடக்க முயல்வது எதிர்மறையான விளைவுகளையே ஏற்படுத்தும் என்றும் மக்கள் அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள்.